வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobs இல் பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து பதிவிட்டுன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Sharda Motors நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் கொடுத்துருப்போம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலை பார்த்துட்டு வீடியோக்கு போகலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கிராண்ட்மாஸ் ஹவுஸ் அப்படின்ற ப்ரீ ஸ்கூலுக்கான டீச்சர்ஸ் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இதற்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷராக இருந்தால் பத்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்கும். இதுவே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் பதினைந்தாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளில் இருக்கவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருப்போம், அந்த பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதற்கான முழு விவரம் மற்றும் தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம Sharda Motors நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி, மெயின்டெனன்ஸ் இதில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிஇ அண்ட் டிப்ளமோ முடித்திருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி ஐநூறுரூவா டேக் ஹோம் சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓடி அவைலபிள் ஒன் ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டு ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஐடிஐ முடித்தவங்களாக இருந்தால் உங்களுக்கான மாத சம்பளம் பதினான்காயிரம் டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு, டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது கிண்டி, தாம்பரம், செங்கல்பட், திருக்கழுக்குன்றம் போன்ற பகுதிகளுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் ஆறு நாட்கள் வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் மகேந்திர வேல் சிட்டியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க இதற்கான நம்பர் டிஸ்பிளேல இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.